வணக்கம் நண்பர்களே, வைத்தியநாத் ஜோதிர்லிங்கத்தை தரிசனம் பண்ணிட்டு நாம் அங்கேருந்து கல்யாண் ஸ்டேஷன் வந்துட்டோம். கல்யாண் ஸ்டேஷனில் காலையில் 7 மணிக்கெல்லாம் பாருங்கள், வெளியே இவ்வளவு ஆட்டோ டிராஃபிக். அப்பா எவ்வளவு கூட்டம்! மும்பையுடைய நுழைவு நகரம் இல்லையா? எப்படி சென்னைக்கு தாம்பரம் போல் இங்கே மும்பைக்கு இந்த கல்யாண் ஸ்டேஷன். வானளாவிய கட்டடங்கள் எங்கே பார்த்தாலும். ஆனாலும் எவ்வளவு இருந்தாலும் வெளிப்பக்கம் வந்தால் ரோடு இப்படித்தான் இருக்குது. காலையிலேயே மக்கள் வேலைக்கு கிளம்பிட்டாங்க. உங்களின் பார்வையில் indru oru thagaval 360. ஆனாலும் கல்யாண் மும்பை சுற்றி பார்க்குறது நோக்கமல்ல. இங்கேருந்து அடுத்த வண்டியை பிடிச்சி நாம் போகக்கூடிய இடம் ராஜஸ்தான் மாநிலத்தைச் சேர்ந்த அந்த பிகானீர் அப்படிங்கிற ஸ்டேஷனுக்கு போக போகிறோம். நாம் புக் பண்ணியிருந்தது ஒரு ஏசி train. இது யஷ்வந்த்பூர் பெங்களூர்லேருந்து பிகானீர் வரைக்கும் போகக்கூடிய train. வழி கல்யாண் வழியாக போகிறது. ஸோ இந்த ட்ரெயினில் ஏறி நாம் இப்போது வந்து சேர்ந்துருக்கூடிய ஸ்டேஷன் பிகானீர். ஒரு 20 மணி நேர பயணம். ஆனால் நம்ம பிகானீருக்கு முன்னாடியே நம்ம இறங்க வேண்டிய ஸ்டேஷன் பார்த்தீங்கன்னாக்கா தேஷ்னோக் அப்படிங்கிற ஸ்டேஷன். ஆனால் நம்ம வண்டி அங்கே நிற்காததுனால நாம் இங்கே பிகானீரில் இறங்கி வேற ஒரு லோக்கல் train மூலமாக அந்த தேஷ்னோக் அப்படிங்கிற ஸ்டேஷனுக்கு போகிறோம். இந்த தேஷ்னோக் ஸ்டேஷனுக்கு பக்கத்தில் தான் இந்த karnimata temple அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த எலி கோயில் இங்கே இருக்குது. ஸோ அதைத்தான் நம்ம இங்கே பார்க்க வந்திருக்கிறோம். இந்த ஸ்டேஷன் பக்கத்துலேயே இருக்குன்னு சொல்லிட்டாங்க. ஸோ ஆட்டோவில் போக வேண்டிய அவசியம் இல்லை. இந்த தேஷ்னோக் அப்படிங்கிற ஸ்டேஷனுக்கு பக்கத்தில் நடந்து போகிற தூரத்தில் தான் இந்த karnimata temple என்று அழைக்கக்கூடிய அந்த எலி கோவில். நீங்கள் பழைய விக்ரம் படத்துலலாம் பார்த்துருக்கலாம் நீங்கள். ஸோ அந்த தேஷ்னோக் ஸ்டேஷனில் இறங்கிட்டோம். இந்த பிளாட்ஃபார்ம்லேயே நடந்து போயிட்டுருக்கோம். ஸோ இந்த முதலாவது பிளாட்ஃபார்ம் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னாக்கா இடையில ஒரு இந்த செவத்துலேயே ஒரு சின்ன வழி போட்டு கோயிலுக்கு போகிற வழின்னு போட்டிருந்தாங்க.
ஸோ அந்த பக்கம் மந்திர் ஜானேகா ரஸ்தா, இந்த மந்திர் மார்க் போட்டிருக்கு. ஸோ இப்படி தான் சின்ன பாதை இருக்குது. இது வழியாக கோயிலுக்கு போகிறோம்.
ஸோ இறங்கி போகும்போது பார்த்தா இங்கெல்லாம் அந்த பாலைவன மணல் மாதிரியே இங்கேயும் இருக்குது. பெரும்பாலான இடங்கள் இந்த மாதிரி மணல் பாங்கான இடமா தான் இருக்குது. ஸோ இது பக்கத்தில் ஒரு ஹோட்டல் பேலஸ் ஸ்டே தங்குறக்கூடிய ஹோட்டல் ஒன்று இருக்குது. நம்ம இங்கே தங்க போகிறதில்ல. ஒரு மணி நேரத்தில் கோயில் பார்த்துட்டு கிளம்பிட வேண்டியதுதான்.
ஸோ இதுதான் இந்த கர்னி மாதா மந்திர். அதாவது இந்த கோயிலில் வந்து இந்த எலிகளை வந்து ஒரு புனிதமாக கருதுகிறாங்க. ஸோ இதை தான் அந்த கோயிலில் போய் நம்ம பார்க்க போகிறோம். முன்னாடி பந்தெல்லாம் போட்டுக்கிறாங்க. மணி இப்போ 10:30. வெயில் அடிக்குது நல்லா.
ஸோ கர்னி மாதா மந்திருடைய அந்த என்ட்ரன்ஸ் நுழைவாயில் முழுக்க முழுக்க ஒயிட் மார்பிள்லே பண்ணியிருக்கிறாங்க. வேலைப்பாடுகள் நல்லா பண்ணி அற்புதமாக இருக்குது. ஸோ இப்போ உள்ளே நுழைய போகிறோம். ஆனால் கோயிலில் என்னமோ இன்றைக்கி அவ்வளோவா கூட்டம் இல்லை. ஸோ ரொம்ப ஃப்ரீயாக தரிசனம் பண்ணோம். உள்ளே நுழைஞ்ச உடனே பார்த்தா எங்கே பார்த்தாலும் எலியாக இருந்துச்சு. பார்ப்போம் இன்னும் உள்ளே எவ்வளோ நேரம் இருக்குன்னு. இதோ உள்ளே நடந்து போகும்போது பாதையெல்லாம் ஒரே எலி தான். ஆனால் தயவுசெய்து காலில் மிதி போட்டு கொண்டுறக்கூடாது. ஸோ எலி சாப்பிட்றதுக்கு ஏகப்பட்ட பட்சணங்களை பூரா தொட்டிகளை வச்சுருக்கிறாங்க. சுகவாசியான எலிகள் நம்மளை பற்றி எதுவும் கண்டுக்கிறது இல்லை. அது பாட்டுக்கு சாப்பிட்டு அது பாட்டுக்கு இருக்குது. சுற்றி சுற்றி அது சாப்பிட்றதுக்கு நிறைய இந்த தின்பண்டங்களை வச்சுருக்கிறாங்க. பாருங்கள், நல்லா சாப்பிட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. இது கோயிலுடைய உட்பகுதி. இது உள்ளதான் அந்த கர்ணி மாதா டெம்பிள் உள்ள கோயில் இருந்துச்சு.
புதுப்பித்தல் வேலையெல்லாம் நடக்குது.
தரிசனம் பண்ணிட்டு வெளியே வந்துட்டோம். வெளியே பெரிய ஒரு ஹால் மாதிரி இருக்குது. இங்கேயும் எலிகள் தான். பக்கத்தில் உட்காந்து ஆசைக்காக ஒரு வீடியோ ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம். கோயிலில் ரெனோவேஷன் ஒர்க் நடக்குது, அதை ரிப்பேர் பார்க்குறாங்க. பழைய மகாராஜாக்கள் அவங்களுடைய சிலைகள்லாம் மார்பிளில் செஞ்சு வச்சுருக்கிறாங்க. பாருங்க, எலி குடிக்கிறதுக்கு பால் வச்சுருக்கிறாங்க பெரிய தட்டில். ஒரு 45 நிமிடத்தில் தரிசனம் பண்ணிட்டு நாங்கள் வெளியே வந்துட்டோம். ஸோ வெளிப்பக்கம் பார்த்தா இந்த பக்கம் நம்ம ஊரில் மாட்டு வண்டி மாதிரி இங்கே சரக்குகளை ஏற்றிட்டு போகிறதுக்கு ஒட்டக வண்டியை பயன்படுத்துகிறாங்க. ஒட்டகம் தான் வண்டி இழுக்குது. ஸோ நம்ம திரும்பி ஸ்டேஷனுக்கு நடந்து வந்துட்டோம். தேஷ்னோக் ஸ்டேஷனுக்கு பக்கத்துலேயே இருக்கிறதுனால. ஸோ இங்கிருந்து மீண்டும் ஒரு 40 நிமிட பயணத்தில் நாம் பிகானீர் வந்துட்டோம். ஸோ பிகானீரில் ஒரு ஆட்டோவில் நாங்கள் 5 பேரும் பேசி ஒரு முக்கியமான ஒரு 3 இடங்களை பார்க்கணும் முடிவு பண்ணிட்டோம். அதில் ஒரு இடம் பார்த்திங்கனாக்கா ஹவேலி அப்படிங்கிற ஒரு ஏரியா. ஸோ அந்த ஹவேலிங்கிற இடத்துல வந்து வீடுகள்லாம் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். ஸோ அதுக்காக போயிட்டுருக்குறோம். ஸோ போகிற பாதையெல்லாம் ராஜஸ்தான் அந்த பிகானீர் தெருக்கள், அங்குள்ள ஆட்டோக்கள், கடை வீதிகள் எல்லாம் பார்த்துக்கிட்டே போகிறோம். பழைய புராதன கோட்டை ஒன்று இருக்குது.
ஸோ இந்த ராம்புரியா ஹவேலி அப்படிங்கிற இடத்துக்கு, ராம்புரியா ஹவேலின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த இடத்துல மிகப்பெரிய பணக்காரர்களால் கட்டப்பட்ட ஒரு சிகப்பு கற்களால் கட்டப்பட்ட மிகப்பெரிய பிரம்மாண்டமான இந்த மாளிகை போன்ற வீடுகள். இந்த இடத்துக்குள்ளே ரொம்ப கலைநயத்தோடு இதை கட்டியிருக்காங்க. ஸோ இதை இந்த ஏரியாவுக்கு வர்றவங்க, சுற்றுலா வர்றவங்க இதை கட்டாயம் பார்க்கணும் இதை. ஸோ பல்வேறு சுற்றி சுற்றி அந்த மாளிகை வந்து ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது. ஆனால் உள்ளுக்குள்ளே யாரும் இப்போ இல்லைன்னு சொல்கிறாங்க. கதவுகள்லாம் வித்தியாசமாக இருக்குது. முன்னாடியே தெருக்கள்லாம் போகுது. பால்கனியோட வீடுகளை அமைச்சிருக்கிறாங்க. அந்த காலகட்டங்கள்லேயே வந்து இந்த மாதிரி சிவப்பு கற்களை பயன்படுத்தி இந்த அற்புதமாக இதை அமைச்சிருக்கிறாங்க. இது பால்கனி போன்ற அமைப்பும் கூட தெரியுது. எல்லோரும் கேமரா வச்சு ஃபோட்டோ எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ரொம்ப அற்புதமான இடம். இதை முழுக்க ஒரு அரை மணி நேரத்தில் பார்த்துட்டோம். இதை பார்த்துட்டு நாம் மீண்டும் ஆட்டோவில் ஏறி நாம் அடுத்து போகக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த பிகானீரில் உள்ள பைபாஸ் ஏரியாவில் உள்ள இந்த ஒட்டக பண்ணை, இந்த ஒட்டகம் பற்றிய ஆராய்ச்சி மற்றும் வளர்ப்பு அந்த பண்ணையை போய் பார்க்க போகிறோம். பெரும்பாலும் இதை வந்து யாரும் பார்த்துருக்க மாட்டாங்க. நான் இதை நெட்டில் தேடி கண்டுபிடிச்சி இந்த பண்ணையை போய் நேரடியாக பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக டிரைவர்கிட்ட சொல்லிட்டேன். ஸோ அவர் கூட்டி போயிட்டுருக்காரு. இது ஊருக்கு வெளியே பைபாஸில் இருக்குதுன்னு சொல்லி வண்டி இப்போ அவுட்டரில் போயிட்டுருக்கு. தெருக்கெல்லாம் போகிற பார்த்தீங்கன்னாக்கா அந்த பிகானுடைய இதை பறைசாற்று மொழியாக படங்கள்லாம் வரைஞ்சிருக்கிறாங்க. ஸோ ஒரு வழியாக அந்த ஏரியாக்குள்ளே வந்தாச்சுன்னு நினைக்கிறேன். இது முன்பக்கம் national research centre on camel அப்படி வச்சுருக்காங்க. ஆனால் இங்கே 1 மணிக்கு பிறகு தான் இங்கே வரணும். ஏன்னா 1 மணிக்கு தான் டிக்கெட்டை கொடுக்குறாங்க மதியானம். ஸோ மற்ற இடங்களை சுற்றி பார்த்துட்டு 1 மணிக்கு இங்கே வர்றது நல்லது. நல்ல வேளை நாங்களும் ஒரு 12 மணிக்கு வந்ததுனால ஒரு அரை மணி நேரத்துலேயே இருந்து டிக்கெட் வாங்கிட்டு உள்ளே போயிட்டோம். நம்ம அவங்கள வேடிக்கை பார்க்கணும் வந்தால் இந்த ஒட்டகங்கள்லாம் நம்மளை வேடிக்கை பார்க்க நம்மளை நோக்கி வந்துருச்சு. ஸோ அன்பான இந்த ஒட்டகங்களை ஒரு தடவி கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு எனக்கு கிடச்சிது. உள்ள குட்டி ஒட்டகங்களை பூரா தனியாக வச்சுருக்கிறாங்க, பெரிய ஒட்டகங்களாக தனியாக பிரித்து வச்சுருக்கிறாங்க. ஒரு அற்புதமான வாய்ப்பு இது எனக்கு. ஒட்டகத்தை பக்கத்துலேருந்து அதை தடவி கொடுத்துட்டு இருக்கிறேன். நம்ம ஒரு பசு மாடு மாதிரிக்கு உள்ளுக்குள்ளே நிறைய ஒட்டகங்களாக இருக்குது. இங்கே வந்து அதை ப்ரீட் பண்ணி வளர்க்குறாங்க. பக்கத்தில் போய் ஃபோட்டோ எடுக்கிறாரு. இந்த ஒட்டகங்களுக்கு வெளியே இருந்து நம்ம தரையில் உள்ள புல்லை பறித்து கொடுத்தா கூட அது சாப்பிட்றதுக்கு ஓடியாந்து சாப்பிடுது.
இந்த நண்பர் ஐயாச்சாமி சார் அவர்கள் வந்து ஒட்டகத்துக்கு புல்லு கொடுக்குறாரு.
சார் அங்கே தள்ளி போய் கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும்.
இங்கே வந்து கட்டணம் செலுத்தி இந்த ஒட்டகத்தின் மீது சவாரி செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைக்கும். விருப்பம் இருப்பவர்கள் வந்து அந்த முன்காடியே டிக்கெட் எடுத்துக்கணும் ஒட்டகத்தின் மீது சவாரி பண்ணுறதுக்குன்னு. ஸோ இந்த ஒட்டகத்தின் மீது ஏறுவது என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனையான விஷயந்தான். ஏன்னா அது கீழே உட்காந்து நம்ம மேலே ஏறி உட்காந்தோன்னா ஒரு மாதிரி ஒரு கிளி ஏற்பட்டுரும். ஸோ அதுக்காக அந்த மாதிரி ஒரு ஏணிப்படி மாதிரி வச்சு அது மேலே ஏறி நின்று ஒட்டகத்து மேலே உட்காரதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இல்லைன்னா ஒட்டகத்தில் உட்காந்துட்டு அது எந்திரிக்கும் போது நமக்கு ஒரு மாதிரி வயிற்றை கலக்கிடும். ஸோ இங்கேயே ஒரு ஒட்டகம் சம்மந்தப்பட்ட ஒரு மியூசியமும் இருக்குது. ரொம்ப ஒட்டகம் பற்றிய நிறைய தகவல்கள் உள்ளே இருக்குது. ஸோ அதை ரசித்து பார்க்கலாம். ஒட்டகத்தில் என்ன மாதிரி வகைகள்லாம் இருக்குது. 2 திமில் உடைய ஒட்டகங்களும் இருக்குதான். பெரும்பாலும் ஒட்டகங்களை வந்து 3 வகையாக பிரிப்பாங்க. ஒன்று வண்டி இழுக்கிறதுக்கு பயன்படுறது, இன்னொன்று பாலைவனத்தில் கடக்கிறதுக்கு பயன்படுறது, இன்னும் சில விஷயங்கள் வந்து திருமண விழாக்களில் மாப்பிள்ளை பொண்ணை கூட்டு போகிறதுக்கு. இங்கே இந்த ராஜஸ்தான் உருவத்தில் உள்ள சில பொம்மைகளை வச்சுருக்காங்க. முகத்தை மட்டும் நம்ம பின்னாடி இருந்து ஃபோட்டோ எடுத்துக்கலாம். மீண்டும் நம்ம ஆட்டோவில் பயணத்தை தொடர்ந்து இந்த பிகானீர் ஃபோர்ட், பிகானீர் கோட்டை, இதை ஜுனாகட் கோட்டை அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அங்கே இறக்கி விட்டா சொல்லிட்டு அவரை போக சொல்லிட்டோம். ஸோ உள்ளே இதை பார்க்குறதுக்கு ஒரு 2 மணி நேரமாக தான் ஆகும். ஸோ நிதானமாக பார்த்து உள்ள வரைக்கும் போய் ரசிச்சுட்டு வரலாம்.
இந்த பிகானீர் கோட்டையை பார்த்து முடிச்சுட்டு வண்டி நம்பர் 16311 மூலமாக நம்ம பிகானீர்லேருந்து புறப்பட்டு அபு ரோடு அப்படிங்கிற ஸ்டேஷனுக்கு அதிகாலை வந்து சேர்ந்தோம். இந்த அபு ரோடில் இருந்து நம்ம என்ன செய்ய போகிறோம்னு கேட்டிங்கனாக்கா, இங்கிருந்து தான் நம்ம உதய்பூர் சிட்டிக்கு பஸ்ஸில் போக போகிறோம். ஸோ இந்த அபு ரோடு ஸ்டேஷனுக்கு பக்கத்தில் தான் நடந்து போகிற தூரத்தில் அபு ரோடு பஸ் ஸ்டாண்டு இருக்குது. ஸோ நடந்தே போய் அங்கே உதய்பூர் போகிற பஸ்ஸை பிடிக்கிறதுக்கு முன்னாடி காலை பிரேக்ஃபாஸ்ட்டை இந்த அவல் உப்மா போகா அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப அருமையாக நண்பர்களுக்கு பிடிச்சிருந்துச்சு. எல்லோரும் ரொம்ப ரசித்து சாப்பிட்டோம். வெறும் 20 ரூபா ஒரு பிளேட்டு காலை டிஃபன், அவ்வளோதான். ஸோ ரொம்ப அற்புதமாக இந்த போகாவை சாப்பிட்டுட்டு இங்கே பஸ் ஸ்டாண்டில் போய் உதய்பூர் போகிற பஸ்ஸை ஏறிட்டோம். இங்கேருந்து உதய்பூர் வந்து கிட்டத்தட்ட ஒரு 3 மணி நேரம் ஆகுது. ஒரு 1 ஹவருக்கு ஒருக்க பஸ் இங்கேருந்து இருக்குது, அபு ரோட்லேருந்து உதய்பூருக்கு. ஸோ இப்போ அந்த பஸ்ஸில் ஏறிட்டோம். ராஜஸ்தான் மாநில பேருந்து. இந்த பேருந்தில் சீட்டுகள்லாம் நல்லா அகலமாக இருக்குதுங்க. நம்ம ஊர் மாதிரி இடைஞ்சலெல்லாம் இல்லை, நல்லா 3 பேர் நல்லா ஃப்ரீயாக உட்கார்ற மாதிரி இருக்குது. பஸ்ஸு ராஜஸ்தான் அந்த அபு ரோடு தெருக்களில் ஊர்ந்து போகுது. பஸ்ஸில் ஃபுல்லாகிடுச்சு. உள்ள முன்னாடி நிறைஞ்ச உடனே டிரைவர் பக்கத்தில் குனிஞ்சு உள்ளே போய் உட்காந்துக்கிறாங்க. ஸோ இந்த அபு ரோட்டில் இருந்து உதய்பூர் போகிற ரோடு ரொம்ப அற்புதமாக இருக்குது. பல இடங்களில் நான்குவழிச்சாலையாக இருக்குது. இதை சுற்றி இந்த ரோடு மலைகள் பச்சை பசேர்னு நாங்கள் போன மழையாக இருந்ததுனால ரொம்ப அற்புதமாக அருமையாக இருந்துச்சு. இந்த நான்கு வழிச்சாலையில் போகும்போதே ஒரு டனல் குகை வேறு வந்துச்சு. கிட்டத்தட்ட ஒரு 5லேருந்து ஒரு 7-8 நிமிஷம் இருக்கும். ஸோ அவ்வளவு பெரிய குகை. ஸோ அது உள்ள பஸ்ஸு போகிறதே ரொம்ப வித்தியாசமான ஒரு அனுபவமாக இருந்துச்சு. மலையை குடஞ்சி இந்த பாதையை அமைச்சிருக்கிறாங்க. இது மகாராஷ்டிரா இந்த புனேலேருந்து மும்பை போகிற பாதையிலையும் இந்த மாதிரி வரும். ஸோ ஒரு வழியாக மதியம் சுமார் ஒரு 12 மணி அளவில் உதய்பூர் நாம் அடைஞ்சிட்டோம். ஸோ உதய்பூரில் போய் நாங்கள் பார்த்த இடங்கள் பார்த்திங்கனாக்கா, இந்த லேக்குக்கு நடுவில் உள்ள ஒரு பேலஸ், இந்த லேக்குக்கு பக்கத்திலேயே நாங்கள் எடுத்திருந்த இந்த ஒரு லேக் வியூ ஒரு ஹோட்டல், அங்கே உள்ள பிரபலமான கோயில்கள், அரண்மனை, Victory Tower, Udaipur city palace. இது சார்ந்த வீடியோக்கள்லாம் நமது அடுத்த வீடியோவில் தொடரும். எப்போதும் நமது indru oru thagaval 360யோடு இணைந்திருங்கள். இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.